ஃப்ரெண்ட்ஸ், அரசு கூட்டுறவுத்துறையில் வந்து பாருங்கள், ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கிளர்க்கு லெவல்லையும் உதவியாளர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. முப்பத்தெட்டு மாவட்ட வரையும் நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. மொத்த வேகன்சி வந்து ரெண்டாயிரத்து ஐநூற்றி பதிமூணு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபா வந்து உங்களுக்கு வந்து பேசிக் பே வந்திருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி நைன் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ கூட்டுறவு சங்கங்களில் வந்து பாருங்கள், மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையம் மூலம் உங்களுக்கு வந்து மாவட்ட வாரியாக வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இப்போ நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு மாவட்டம் மட்டும் சொல்கிறேன். Madurai மாவட்டத்துக்கு வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி தான் வந்து மீதி இருக்கிற எல்லா மாவட்டத்துக்குமே வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை வந்து நீங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இணையதள முகவரின்னு டிஆர்பின்னு போட்டு உங்களோட மாவட்டத்தோட பேரை போட்டு டாட் நெட் இல்லைனா டாட் என்ஐசி அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்கா நீங்கள் பார்த்துக்கலாம். மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாவட்டத்துக்குமே வந்து விட்டுட்டாங்க. இப்போ நான் Madurai மாவட்டத்துக்கு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து பாருங்கள், Madurai மாவட்டத்தில் இருக்க கூட்டுறவு சங்கங்கள் பதிவாளர் கட்டுப்பாட்டில் செயல்படும் கீழ்காணும் வகை கூட்டுறவு சங்கங்கள் காலியாக உள்ள உதவியாளர் இளநிலை உதவியாளர் பணியிடங்களை வந்து நிரப்புறதுக்கான நோட்டிஃபிகேஷன் இதில் வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள், ம Madurai மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கு வந்து உதவியாளர் கேட்டகரிக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சு வேகன்சி இருக்குது. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாவட்டத்துக்கும் சேர்த்து ரெண்டாயிரத்தி இரநூறுக்கும் மேலே வந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், இந்த உதவியாளர் கேட்டகரிக்கு மட்டும் இருபத்தி மூணாயிரத்தி நானூ அறுநூற்றி நாற்பது ரூபா சேலரி வந்து வரும். ஸோ அந்த முப்பத்தஞ்சு வேகன்சியும் வந்து உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. வகுப்பு வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து கூட்டுறவு நிறுவனத்தின் வகைன்னு கொடுத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் வந்து பாருங்கள், உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து ஒரு நாலு வேகன்சி இருக்குது. இதுக்கு சேலரி வந்து பதினாறாயிரத்துலேருந்து ஐம்பத்தி நாலாயிரம் வரைக்கும் இருக்கும். அதுக்கடுத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்துக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து முப்பத்தி நாலு வேகன்சி இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நகர கூட்டுறவு வங்கி, ந நகர கூட்டுறவு கடன் சங்கம், இந்த மாதிரி வந்து கூட்டுறவு ரிலேட்டடான எல்லா இதுக்குமே வந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டக சாலை இந்த கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், இளநிலை உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. அஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு மட்டும் ஒரு அறுபத்தஞ்சு வேகன்சி உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ தனித்தனியாக வேகன்சியுமே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே உதவியாளர் கேட்டகரிக்கு தனியாக, அதே மாதிரி வந்து ஸோ அந்த கூட்டுறவு மத்திய இதுக்கும் தனியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இதில் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷனோட லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி நைன் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் கொடுத்துருக்காங்க. ஸோ லெவன்த் அக்டோபர் அன்றைக்கி உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கல்வி தகுதி, அதாவது உங்களுக்கு வயதுன்னு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு குறைந்தபட்சம் இருக்கணும். அதிகபட்சம் வந்து நீங்கள் வந்து ஓசி கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். மீதி இருக்கிற கேட்டகரி, அதாவது S C, S T, M B C, B C, B C M இவங்க எல்லாருமே வந்து நோ ஏஜ் லிமிட் தான், வயது வரம்பே வந்து கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ கல்வி தகுதினா வந்து பாருங்கள், ஏதோ ஒரு பட்டப்படிப்பு தான், ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கூட்டுறவு பயிற்சி வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ கூட்டுறவுத்துறைக்கான பயிற்சி வந்து ஸோ ஒவ்வொரு ஒரு வருஷமும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ அந்தந்த மாவட்டத்தில் வந்து இந்த ஜூலை ஆகஸ்ட்டில் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அதில் முடித்தவங்க எல்லாத்துக்குமே வந்து பாருங்கள், இதில் அந்த சர்டிஃபிகேட் வச்சு தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. இதில் இப்போ கரண்ட்டாக வந்து நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே அவங்களுமே அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க, நான் காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இதில் டிகிரி முடிச்சுட்டு கூட்டுறவு பயிற்சி வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து ஸோ இதில் டிகிரி முடிச்சுட்டு கூட்டுறவு பயிற்சி முடிக்காதவங்களும் அப்ளை பண்ணுற மாதிரி வந்து எந்தெந்த டிகிரிக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னா இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்கு மட்டும் வந்து ஸோ அவங்களுக்கு வந்து கூட்டுறவு பயிற்சி தேவையில்லை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது பிகாம் ஆன்ஸ் கூட்டுறவு நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி எம்காம் கூட்டுறவு முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம், எம்ஏ கூட்டுறவு முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம், பிஏல கூட்டுறவு, பிகாமில் கூட்டுறவு, இந்த மாதிரி நீங்கள் வந்து டிகிரியில் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கூட்டுறவு பயிற்சி வந்து தேவை கிடையாது. நீங்கள் இந்த டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டில் ஸோ நீங்கள் அஞ்சல் வழியில் கூட்டுறவு பயிற்சி பற்று பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்களும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தில் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் நடத்தப்படும் முழு நேர கூட்டுறவு பயிற்சின்னு பாருங்க இங்கே வந்து பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து இப்போ பண்ணிகிட்டு இருப்பாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இப்போ இந்த பேட்ச் கரண்ட்டில் வந்து போயிட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுமே அப்ளை பண்ணலாம். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த போனஃபைட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து இதில் நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. விண்ணப்ப கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இதர பிரிவினருக்குலாம் வந்து ஐநூறுரூபா வந்து இருக்கும். மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாத்துக்கும் இரநூத்தம்பது ரூபா வந்து ஃபீஸ் வந்து இருக்கும். அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து பே பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி நைன் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும். ஃபீஸ் பேமெண்ட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கான விண்ணப்பிக்கும் முறையுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க்கு. ஸோ இதில் போய் உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும், அதுக்கான ஃபைல் சைஸு எவ்வளோ ஃபைல் ஃபார்மேட்லேருந்து எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இங்கே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து எழுத்து தேர்வு வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அது வந்து இங்கே டீட்டெயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது எழுத்து தேர்வுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இமெயில் வழியாக உங்களுக்கு வந்து நாங்கள் சென்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி அப்ஜெக்ட் டைப்பில் தான் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். இரநூறு கொஷின்ஸ் இருக்கும், நூற்றி இருபது மதிப்பெண்கள் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சிலபஸ்மே வந்து உங்களுக்கு அதில் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் செக் பண்ணி பார்த்துட்டு இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி நேர்முக தேர்வுமே வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தடாக வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து சேம். இது நான் சொன்ன டீட்டெயில்ஸ் தான் வந்து எல்லா மாவட்டத்துக்குமே வந்து இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.